ஓகே, இப்போ மழைக்கால சிறப்பு முகாம் அப்படிங்கிறது அடுத்த தொடர்ந்து நடத்தப்படுமா?
ஆமாம், இப்போ மருத்துவ அணி சார்பாக, திமுக மருத்துவ அணி சார்பாக இன்னைக்கு இங்கே தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து 4 நாட்கள் நடக்கப்படும். முதல் கட்டமாக இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க தான் களத்தில் இறங்கி இரவு பகல் பார்க்காம வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கான அனைத்து மருத்துவ செக்கப்பும் இங்கே பண்ணப்படும். அடுத்து 4 நாட்கள் இங்கே நடக்கும்.
ஓகே, இப்போ ஓகே சார், இப்போ வருமான வரி செலுத்துறவங்க, ரேஷன் கார்டு இல்லாதவங்க விண்ணப்பிக்க சொல்லியிருக்கிறோம்.
அண்ணா அண்ணா வெளிச்சம் மைக் யார்ட்டையும் கொடுப்பா.
பட் அவங்க ஒரு டவுட்லேயே இருக்கிறாங்க, 6000 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு.
இல்லை, யாரும் எந்த இல்லை, எல்லாருக்குமே கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
அவங்களுக்கு என்ன செய்தி சொல்றீங்க?
கோவிட் காலத்தில் எப்படி கொடுக்கப்பட்டதோ இப்போ ஏற்கனவே 80% பேருக்கு என்ன டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று முந்தா நேற்று ஈவினிங்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த தேதி அந்த டைம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுப்பாங்க.
கொஞ்சம் தலையை கீழ்.
கண்டிப்பாக அனைவருக்கும், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அந்த நிவாரணத்தை கிடைக்கும்.
நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு சம்பந்தமா இது வரைக்கும் உள்துறை அமைச்சர் பதில் அளிக்கல.
ஆட்டாது ஆட்டாது.
அந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொன்னது தான், இது வந்து ரொம்ப ஒரு ஜனநாயக படுகொலை. யாருக்கு இப்போ நாடாளுமன்ற உறுப்பினருக்கே பாதுகாப்பு இல்லை. நான் முதல் நாள் வந்து அரசியலாக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், அரசியல் பேச விரும்பல. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுக உறுப்பினர்கள், அது ஒன்றும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அவைக்கே செல்ல அவர் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பார்த்திபன் வந்து சென்னையில் இருக்கார். அவரெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க.